ஆலங்குளம் உலக மீட்பர் ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு பவனி. ஆலங்குளம் உலக மீட்பர் ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு பவனி இன்று இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கிறிஸ்தவ மக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி கடந்த மாதம் பிப்ரவரி பதினான்காம் தேதி சாம்பல் புதனுடன் தவக்காலம் தொடங்கியது. ஈஸ்டர் பண்டிகைக்கு முதல் வாரம் குருத்தோலை ஞாயிறு தினம் கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் குருத்தோலைகளை கையில் ஏந்தி தாவீதின் குமாரனுக்கு ஓசானா என்று பாடல்களை பாடியவாறு பவனியாக செல்வது வழக்கம். பாளையங்கோட்டை மறை மாவட்டம் ஆலங்குளம் உலக மீட்பர் ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு தினம் ஆலங்குளம் பங்கு தந்தை அருட்பணி அருள்ராஜ் தலைமையில் கொண்டாடப்பட்டது. அருட்தந்தை ஆண்டோ நெல்சன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஜெபம் செய்து குருத்தோலைகளை அர்ச்சித்து குருத்தோலை ஞாயிறு பவனியை தொடங்கி வைத்தார். அர்ச்சிக்கப்பட்ட குருத்தோலைகள் இறை மக்களுக்கு வழங்கப்பட்டது. பீட சிறுவர்கள் சிலுவையை கையில் ஏந்தி, பெண்கள், சிறுவர்கள், இறை மக்கள் குருத்தோலைகளை கையில் ஏந்தியும் ஓசன்னா பாடல்களை பாடியவாறும் பவனியாக சென்றனர். குருத்தோலை ஞாயிறு பவனியானது ஆலங்குளம் உலக மீட்பர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஆலங்குளத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் தேவாலயத்தை வந்தடைந்தது. இதைத் தொடர்ந்து உலக மீட்பர் ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. திருப்பலி நிறைவடைந்ததும் இறை மக்களுக்கு அசன உணவு வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் உலக மீட்பர் பங்கு தந்தை அருட்பணி அருள்ராஜ் மற்றும் அருட்சகோதரிகள், வின்சென்ட் தே பவுல் சபையினர், இறை மக்கள் செய்திருந்தனர்.
தாவீதின் புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா.
எந்த ரூம்?